kanimozhi வழக்கில் அதிரடி திருப்பம். மூத்த பத்திரிகையாளர் கொடுத்த புதிய அப்டேட் மொத்தமும் முடிந்தது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசில் திமுகவும் இடம்பெற்றிருந்தது. அப்போது மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சராக ஆ ராசா பதவி வகித்தார். ஆ ராசாவின் பதவி காலத்தில் டூ ஜி அலைக்கற்றை ஒதுக்கீட்டில் முறைகேடு செய்ததால் மத்திய அரசுக்கு ரூபாய் ஒன்று புள்ளி எழுபத்தி ஆறு லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டதாக பூடகமாக இந்திய தணிக்கைத்துறையானது தெரிவித்திருந்தது. இது இந்திய அரசியலில் பெரும் புயலை ஏற்படுத்தியது. அந்த ஊழல் வழக்கில் திமுகவின் மூத்த தலைவர்களான ஆ ராசா, kanimozhi உள்ளிட்டோர் மீது சிபிஐ மற்றும் அமலாக்க பிரிவு வழக்குகள் பதிவு செய்து பதினாறு பேரை கைது செய்து திகார் சிறையில் அடைத்தனர். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஜாமீனில் வெளியே வந்த இவர்கள் வெளியே வந்ததை அடுத்து இவர்களுக்கு எதிரான மேல்முறையீட்டு மனுவை விசாரணைக்கு ஏற்பதாக டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்தது. இந்த மேல்முறையீட்டு மனு மீது விசாரணை நடைபெறாமல் இருந்து வந்த நிலையில் இதன் பின்னணியில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் சிபிஐ தரப்பில் மேல்முறையீட்டு மனு மீது விசாரணை நடத்த வேண்டும், விசாரணை நடைபெறும் தேதிகளை அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டது. இது தொடர்பாக மார்ச் பதினெட்டாம் தேதி விசாரணை நடைபெறும் என டெல்லி உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அரசியல் விமர்சகரும் மூத்த பத்திரிகையாளருமான Chinnappa Ganesan T N news twenty four digital சேனலுக்கு பேட்டி அளித்தார். அப்போது இது தொடர்பான கேள்விக்கு மார்ச் மாதம் தொடங்கப்படும் விசாரணை இரண்டு மாதத்தில் தீர்ப்பு வந்து மீண்டும் சிறைக்கு kanimozhi, arasa உள்ளிட்டோர் செல்வார்கள் என்ற கருத்தை தெரிவித்தார். இந்த வழக்கு தொடர்பாக திமுகவை அலறி வருகின்றனர். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.
ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த ஊழலை பண்ணினாங்க. அதுக்கு பிறகு இது வெளியே வந்து பெரிய பிரச்சனையாச்சுது. உடனே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவு போட்டார் மன்மோகன் சிங், அன்றைய பிரதமர். அப்போ சிபிஐ விசாரணை நடந்தது. அமலாக்கத்துறையும் வழக்கு பதிவு செய்தது. அமலாக்கத்துறை ஒரு வழக்கு, சிபிஐ ரெண்டு வழக்கு, மொத்தம் மூணு வழக்கு. இந்த வழக்குகளெல்லாம் வந்து விசாரித்து அதில் வந்து அது சம்மந்தமாக இவங்க எல்லாம் கைது பண்ணி புழல் அது திகார் ஜெயிலில் கொண்டு போட்டாங்க. ஆ ராசாவும் அங்கே இருந்தார். இந்த தருமபுத்தினி கனிமொழியும் அங்கவே களி தின்னுட்டு வந்த கும்பல் தான். யோகேஷ் சிகாமணியுமே பேசிட்டு அலையுது. இப்போ அந்த வழக்கில் உள்ளே இருந்தவங்களை ரெண்டாயிரத்தி பதினேழில் சிபிஐ சிறப்பு நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்த ஓபி சைனிங்கிற ஒரு நீதிபதி தான் வந்து kanimozhi, ஆ ராசா, அப்புறம் இன்னொரு பதினஞ்சு பேர் எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக விடுதலை பண்ணிட்டு போயிட்டார். எப்படி தீ நீதித்துறையை வழங்கும்? செத்து போச்சு சார். நீதித்துறையில் நல்ல நீதியரசர்களெல்லாம் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி கேடுகட்ட நீதியரசர்களெல்லாம் இருந்து இவங்க நீதியை நீதியை விலை போட்டு விற்றுட்டு காசுக்கு விற்றுட்டு போயிட்டாங்க. அப்படி தான் நான் இதை பார்க்குறேன். சாமானியன்னு என்னுடைய பார்வை தான். இதே மாதிரி இன்னும் நிறைய நடக்குது. இந்த ஆர்எஸ் பாரதி சொல்லிட்டு இருந்தார்ல, நீதிபதிகள்லாம் நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லிட்டு போறாரு பாருங்க, அதே கதை தான். இப்படி போட்டு இந்த பி சிதம்பரம் போட்ட பிச்சையில் வந்த ஆட்கள்லாம் நிறைய பேர் நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட்டில் நீதிபதியாக இருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப கேவலமானது. நீதி நம்ம யாரை சார் நம்புகிறோம்? இவங்க கீழே உள்ளதை நம்பலை, அவனை நம்பலை, இவனை கடைசியில் போகிறது நீதி கிடைக்குங்கிறத நம்பி தான் நீதிமன்றத்தை போய் நிற்கிறோம். கடவுளுக்கு அடுத்த இடத்துல வச்சு நம்ம பார்க்குறோம். இந்த இடத்துல ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சிபிஐ வந்து அதை அப்ரூவல் பண்ணிச்சு. அதாவது திருப்பி மறுபடியும் வந்து மேல்முறையீடு போனாங்க. அந்த சிபிஐ தனி கோர்ட்டில் தான் அந்த வழக்கு நடந்துச்சு. ஒரு ஏழு நீதியரசர்கள் இவ்வளவு நாளைக்கு உள்ள ரெண்டாயிரத்தி பதினெட்டு மார்ச்சில் வந்து இந்த வழக்கு மேல்முறையீட்டுக்கு போச்சுது. அதில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஏழு நீதிபதிகள்கிட்ட போய் அந்த வழக்கை ப வந்து வந்து அப்படியே வச்சுக்கிட்டே போயிட்டாங்க. ஏன் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. அதான் நான் சொன்னேன்ல, அங்கேயும் கருப்பாடுகள் நிறைய வந்து போச்சு. அதனால கடைசியில் இப்போ வந்து விகாஸ் மகாஜன்கிற ஒரு நீதியரசர் வந்து இப்போ வந்து அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கார். ஒரு வழக்கை விசாரணைக்கு எடுக்கிறதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஆறு வருஷமாக நீங்கள் இழுத்துட்டு இருக்கீங்கன்னா எந்த நீதி கிடைக்கும் இதில்? என்ன நீதி கிடைக்கும்? இது கேவலமான நிலைமையில போயிட்டு இருக்கு நாடு. இதில் நீதித்துறைகள், ஏன்னா அதில் யாரும் தலையிட முடியாது. பிரதமரே தலையிட முடியாது, ஜனாதிபதி ஆனாலும் தலையிட முடியாது. அவங்க தனியாக இருக்காங்க. அப்போ அது வானளாவிய அதிகாரம் உங்களுக்கு இருக்குனால நீங்கள் என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கிறது மாபெரும் தவறு. இப்போ கடைசியில் இந்த இது வந்து விசாரணைக்கு நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளத்தக்க விஷயங்கள் எல்லாமே அதில் இருக்குது. அதில் முறைகேடு நடந்திருக்கிறத புரிய முடியுது. அதனால் நான் விசாரணைக்கு எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு அவர் எடுத்துக்கிட்டார். எடுத்து விசாரணை வந்து மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து தொடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது தினசரி விசாரணை நடத்துகிற மாதிரி தான் அவங்க அதை சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் அதில் மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி இது தொடங்கிச்சுன்னா ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம், அதில் ஜூன் அல்லது ஜூலை மாதத்தில் இது வந்து தீர்ப்பு வரக்கூடிய நிலைமையை நோக்கி போகுது. அந்த அவங்க சொல்லக்கூடிய வ- வழக்கறிஞர்கள் இதை பற்றி பேசும்போது தான் சொல்கிறாங்க. அது வந்து தீர்ப்பு வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துல, ஏன்னா அவ்வளோதான் விசாரணை. ஏற்கனவே கீழ்கோர்ட்டில் எல்லாம் நடந்து விசாரணை முடிஞ்சது தான். மறுபடியும் ஒரு சின்ன விசாரணை தான். அது தினசரி நடத்துறதுனால சீக்கிரம் முடிஞ்சு போயிடும். முடிஞ்ச உடனே அதுக்கு தீர்ப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக kanimozhi ஆர் ராசாவுடன் சேர்ந்து மறுபடியும் திகார் ஜெயிலில் போய் கொஞ்ச நாள் கழித்துங்கிறதுக்கு, கொஞ்ச நாள் ரொம்ப நாளோ கழித்துங்க போகிறாங்கங்கிறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.